தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். 27.10.2025 நாளான இன்றைய விடுதலை பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை, ஒரு பாராட்டு அறிக்கையை எழுதியிருக்கிறார்கள். தனியார் பல்கலைக்கழக சட்ட மசோதா திரும்ப பெறப்பட்டதை வரவேற்கிறோம் என்கிற அந்த தலைப்பில் மாற்று கருத்துகளுக்கும் மதிப்பளிப்பதே ஜனநாயக பண்பு, தமிழ்நாடு ‘திராவிட மாடல்’ அரசுக்கு நன்றி பாராட்டுகள் என்கிற அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் முதல் பக்கத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்த ஒரு சில வரிகளை நாம் பார்க்கலாம். தனியார் பல்கலைக்கழக சட்ட மசோதா திரும்ப பெறப்பட்டதை வரவேற்கிறோம். மாற்று கருத்துகளுக்கு மதிப்பளிப்பதே ஜனநாயக பண்பு என்றும் தமிழ்நாடு ‘திராவிட மாடல்’ அரசுக்கு நன்றி பாராட்டு தெரிவித்தும் திராவிடர் கழக தலைவர் அறிக்கை விடுத்துள்ளார். 2019ஆம் ஆண்டு அப்போதைய அதிமுக அரசால் கொண்டு வரப்பட்ட தனியார் பல்கலைக்கழக சட்டத்தில் சில திருத்தங்களை அண்மையில் மேற்கொண்டு திருத்த சட்ட மசோதாவை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தனர். அதில் சமூக நீதிக்கும் கல்வி உரிமைக்கும் ஆபத்து விளைவிக்கும் சில அம்சங்கள் இருப்பதாக பொது தளங்களிலும் ஆசிரியர் மாணவர்கள் மத்தியிலும் கவலை எழுப்பப்பட்டது. இந்த செய்தி குறித்து திராவிடர் கழகத்தின் சார்பில் வெளிவரக்கூடிய மாதம் இருமுறை ஏடான உண்மை இதழில் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிற பொழுது, வாதாட வேண்டியவற்றிற்கு வாதாடுவது, எடுத்துரைப்பது, போராட வேண்டியதற்கு போராடுவது, இவை அனைத்தும் பக்குவப்பட்ட நம்முடைய இயக்கத்தின் முக்கியமான அம்சம். அதை நாம் சீர்தூக்கி சிந்தனை செய்ய வேண்டும் என்கிற பொருளில் தமிழர் தலைவர் அவர்கள் அந்த கேள்விக்கு பதிலளித்திருந்தார். அந்த அடிப்படையில் நமது நியாயமான கவலைகளை புரிந்து கொண்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாலும் மக்கள் மன்றத்தில் எழுந்துள்ள குரல்களை கருத்தில் கொண்டு அச்சட்ட மசோதாவை திரும்ப பெற்று மறு பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்று அறிவித்திருப்பது தமிழ்நாடு ‘திராவிட மாடல்’ அரசின் அதன் முதலமைச்சரின் பக்குவத்தையும் ஜனநாயக பண்பையும் எடுத்து காட்டுகிறது. அதற்கு நமது நன்றியை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என இந்த அறிக்கையிலே ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான முத்தாய்ப்பான விஷயம் என்னவென்று சொன்னால், கல்வியை எல்லோருக்கும் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளையும் அதில் சமூக நீதி நிலைநாட்டப்படுவதையும் விழிப்புடன் நாம் முன்னெடுப்பதற்கு இந்த கருத்துக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை என ஆசிரியர் அவர்கள் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே முதல் பக்கத்திலே RSSஇன் வெறுப்பு அரசியல் கொல்லிக்கட்டையாக சுழல்கிறது. இஸ்லாமியர்களே, உங்களுக்கென ஒரு கூட்டமைப்பை உருவாக்குங்கள், உங்களுக்காக பாடுபடுகிறவன் என்கிற உரிமையில் சொல்கிறேன் என ஆசிரியர் அவர்கள் அப்துல் சமது நூற்றாண்டு விழா நேற்றைய தினம் பெரியார் திடலில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் பேசும்போது மேற்கண்ட செய்தியை, வேண்டுகோளை அவர் முன்னெடுத்திருக்கிறார். தொடர்ந்து அவர் பேசுகின்ற பொழுது, அப்துல் சமது அவர்களின் நூற்றாண்டை கொண்டாடினால் மட்டும் போதாது, அவர்களது சிந்தனைகளை, வழிகாட்டுதல்களை அசை போட்டு அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் சிராஜுல் மில்லத் அவர்களது தந்தையார் அப்துல் ஹமீது பாகவி அவர்களுக்கும் தந்தை பெரியாருக்குமான தொடர்பை வரலாற்று சுவடுகளை எடுத்து காட்டி அவர் பேசினார். தொடர்ந்து, யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மிடையே வெறுப்பு உணர்ச்சியை திட்டமிட்டு வளர்த்து வருகிறார்கள். அந்த கொல்லிக்கட்டை நம் மீது சுழன்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் ஆசிரியர் கேட்டுக்கொண்டார். இன்றைய விடுதலினுடைய ஒரு முக்கியமான தலையங்கம் என்பது உத்தரப்பிரதேசத்தில் மிக முக்கியமான ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது உத்தரப்பிரதேச அரசின் மதமாற்ற தடை சட்டம் என்பதை சட்டவிரோத மதமாற்ற தடை சட்டம் என நீதிபதிகள் JP Pardiwala மற்றும் மனோஜ் மிஸ்ரா அடங்கிய அமர்வு தெல்ல தெளிவாக சம்மட்டி அடி அடித்திருக்கிறது. உத்தரப்பிரதேசம் இயற்றியுள்ள மதமாற்ற தடை சட்டம் என்பது ஒருவர் தான் பின்பற்றும் மதத்தை தவிர வேறு ஒரு மதத்தை ஏற்க விரும்பினால் இந்த சட்டம் அவர்களை கடுமையான குற்றவாளியாக பார்க்கிறது என்பதாக இருக்கிறது. மதமாற்றத்திற்கான முன் மற்றும் பின் அறிவிப்பு நடைமுறைகள் மிகவும் கடினமானதாகவும் தனி நபரின் விருப்பத்தில் அரசின் தலையீடு உள்ளதாகவும் அந்த நீதிபதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த செய்தியை உள்ளடக்கி அந்த தலையங்கம் உ.பி.யின் மதமாற்ற தடை சட்டத்திற்கு உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி என்கிற தலைப்போடு இந்த தலையங்கம் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று இரண்டாம் பக்க அந்த கட்டுரையில் நம்முடைய மாநில அமைப்பாளர், கிராம பிரச்சார குழு மாநில அமைப்பாளர் முனைவர் அதிரடி க. அன்பழகன் அவர்கள் ஒரு செய்தி கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அறிவாசான் வார்த்தளித்த அறிவாயுதம் ஆசிரியர், தமிழர் தலைவரின் தமிழ்நாடு தழுவிய பரப்புரை பெரும் பயணம் என்கிற அந்த தலைப்பில் இதுதான் RSS பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம் ‘திராவிட மாடல் ஆட்சி என்கிற அந்த தலைப்பை முன்னிறுத்தி மிக அற்புதமான ஒரு கட்டுரையை dravidar kazhagam எப்படி செயல்படுகிறது, ‘திராவிட மாடல் ஆட்சி எப்படி செயல்படுகிறது என்பதை ஒப்பிட்டும் இரண்டையும் இணைத்து மிக அற்புதமான ஒரு கட்டுரையை இரண்டாம் பக்கத்திலே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்ற ஒரு திருமணத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைக்கிற பொழுது 1967க்கு பிறகு தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்று முதன் முதலாக சட்டமன்றத்தில் முதலமைச்சராக நுழைந்து சீர்திருத்த திருமணங்கள் அனைத்தும் செல்லுபடியாகும், சட்டப்படி செல்லுபடி ஆகும் என்ற அங்கீகாரத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார்கள் என்கிற அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி உங்கள் குழந்தைகளுக்கு tamil பெயரை சூட்டுங்கள் என்கிற வேண்டுகோளையும் மிக முக்கியமாக அவர் வைத்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நான் மணமக்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமக்கள் தங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அழகான tamil பெயரை சூட்டுங்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு செய்தி இன்றைய 5ஆம் பக்கத்திலே விடுதலையிலே வந்திருக்கிறது. இன்றைய விடுதலை பார்வை செய்தியில் ஒரு சுருக்கமான செய்திகளாக, நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் சேவை வானிலை மற்றும் மழை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது என்கிற ஒரு செய்தி. ஆதி திராவிடர் பழங்குடியின எழுத்தாளர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் நிதி உதவி என்கிற அந்த ஒரு முக்கியமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று திமுக அரசின் சாதனையாக கடந்த 4 ஆண்டு காலத்தில் 43 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்கிற அந்த முக்கியமான வேளாண் செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இறுதியான செய்தியாக நாம் பார்க்க இருப்பது இந்நாள் அந்நாள் என்கிற அந்த ஒரு நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய நாட்காட்டியிலே இடம்பெறக்கூடிய அந்த ஒரு செய்தியில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் KR. Narayanan அவர்களின் பிறந்த நாள் இன்று என்கிற அந்த ஒரு செய்தி இங்கே இருக்கிறது. அவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை நாம் சில வரிகளில் பார்க்க விரும்பினால், திருவிதாங்கூர் சமஸ்தான ஆளுமையின் கீழ் பிறந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த KR. Narayanan அவர்கள் கல்வி கற்க ஆர்வமாக இருந்தார். ஆனால் அவர் பிறப்பால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இதனால் அவர் அப்போதைய பிரதம அமைச்சர் திவான் CP Ramasamy Iyer அவர்களை சந்தித்து உதவி கோரியிருக்கிறார். இந்த இடத்துல நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், அப்படி உதவி கேட்கப்பட்ட CP Ramasamy Iyer KR Narayanan அவர்களை பார்த்து, நீ படிக்கவோ உயர் பதவிக்கான நாற்காலியில் உட்காரவோ தகுதி அற்றவன், அப்படியே உட்கார்ந்தாலும் உன்னிடம் யாருமே வரமாட்டார்கள், வீணாக படித்து உன்னுடைய எதிர்காலத்தை அழித்து விடாதே என CP Ramasamy அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான செய்திகள் இன்றைய விடுதலையிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆக இன்றைய விடுதலையிலே பல்வேறான கருத்துக்கள் வழக்கம் போக மிக அதிகமான சிறு செய்திகளும் பெரிய கட்டுரைகளும் மிக சிறப்பான அறிக்கைகளும் இடம்பெற்றிருக்கிறது. அவற்றை படித்து அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.